எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கிறோம். உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை சூரிய கிரகணம். மகாலய அமாவாசையோடு இந்த சூரிய கிரகணமும் இணைந்து வருகிறது. இது ஒரு அரிய நிகழ்வு. சூரிய கிரகணம் வருவதுங்கிறது வருடத்திற்கு 2 முறை 3 முறை அதற்கு மேற்பட்ட முறை கூட சில சமயம் வரும். பட் ஆனா இந்த மகாலய அமாவாசையோடு சூரிய கிரகணம் வர்றதுங்கிறது தான் அதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு உள்ளடக்கம். மகாலய அமாவாசை என்பது பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாள். மற்ற அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக இந்த மகாலய அமாவாசையை சொல்லுகிறார்கள். மற்ற அமாவாசைகளிலே பித்ரு தர்ப்பணத்தை சரிவர செய்ய முடியாதவர்கள், நாங்கள் பித்ரு தர்ப்பணத்தை கொடுக்க முடியலைங்க அப்படின்னு சொல்றவங்க கூட சிரமம் பார்க்காம இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை நாளில் அட்லீஸ்ட் பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழத்தையாவது வாங்கி கொடுத்துருங்க. பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நீங்கள் பெறுவீர்கள். ஏன் நான் அந்த பித்ரு தர்ப்பணத்தை பற்றி நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, பித்ருக்களினுடைய நல்லாசி நம்ம எல்லாருக்குமே தேவை. ஏன்னா பித்ருகளினுடைய ஒரு சேர்ந்த வடிவம் தான் குலதெய்வம். இந்த குலதெய்வத்தினுடைய பலன்களை நான் சொல்லி நீங்கள் தெரிய வேண்டியதல்ல. ஏன்னா யமனை, அதாவது உயிரை எடுக்க வரும் யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் உங்களுடைய உயிரையே பறிக்க வருவார். தெய்வங்களுக்கெல்லாம் தலையாய தெய்வம் குலதெய்வம். எப்படி பார்த்தீங்கன்னா, எல்லா கடவுளுக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி கடவுள்களுக்கெல்லாம் ஒரு ஹெட் அப்படின்னா அவரவர்களினுடைய குலதெய்வம் தான் ஃபர்ஸ்ட் ஹெட். சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது தெரியுமா? ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை என்றால் அவர்கள் எத்தனை யாகங்கள் செய்தாலும், எத்தனை பூஜைகள் செய்தாலும், எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது அப்படின்னு நான் சொல்ல, சாஸ்திரமே சொல்லுது. ஸோ குலதெய்வத்தினுடைய அருள் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் சொல்றேன், அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறை, கிட்ட இருந்தா, தூரமா இருந்தா 6 மாதத்துக்கு ஒரு முறை ரொம்ப தூரமா இருந்தா, ஊர் விட்டே ஊர் போயிட்டேன் அப்படிங்கிறீங்க, வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்து கோயிலுக்கு போய் உங்க கோயிலினுடைய நடைமுறை என்னவோ அதற்கான பூஜை செஞ்சு கும்பிட்டு வாங்க. குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய முன்னோர்களினுடைய மொத்த உருவம் தான் குலதெய்வம். அவர்கள் இறைவனாகி இறை வடிவமாகி காட்சியளிக்கக்கூடிய குலதெய்வமாக இருக்கிற அவங்கள வேண்டுவது வணங்குவது பௌர்ணமி நாள். அவர்களை பித்ருகளாக ஆன்மாக்களாக அவர்களை சந்தோஷப்படுத்தி வணங்குவது அமாவாசை. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம முன்னோர்களுக்காகத்தான் ஒதுக்கப்பட்ட ஒரு திதிகள். இப்போ இந்த மாலைய அமாவாசை திதியில நீங்க இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யற பட்சத்துல ஒரு வருடம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நீங்கள் பெறுவதாக சாஸ்திரம் சொல்லுது. அதுக்கு எளிமையா ஆச்சாரிகளை வச்சு நீங்க செய்ய முடியாதீங்க. அன்னைய நாள்ல வந்து மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்து கும்பிட்டிங்கனாவே போதும். மாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, வைக்கோல் இதெல்லாம் வாங்கி கொடுத்து கும்பிட்டிங்கனாவே அழகான முறையிலே நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை நீங்கள் பெறுகிறீர்கள். இதில் ஒரு சின்ன ஒரு தாந்திரீகத்தை நான் சொல்ல போறேங்க. இதை செஞ்சீங்கன்னா அவசியம் உங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம், பொருளாதார தடை, அதே மாதிரி அனைத்து விதமான கண் திருஷ்டிகள் எல்லாமே நீங்கிறத பார்க்க முடியும். இது பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளெருக்கன் அப்படின்னா இந்த சூரிய பகவான் இருக்கார் இல்லையா, நவகிரகங்களின் அரசன் என்றும் பித்ருகாரகன் என்றும் ஆத்மகாரகன் என்றும் கூறக்கூடிய சூரியனினுடைய அம்சம் பெற்ற ஒரு தாவரமாக சொல்லப்படுவது இந்த எருக்கன் செடி. எருக்கன் செடியில பார்த்தீங்கன்னா அற்புதமான சூரிய சக்தி இருக்கு, சூரிய பகவானுடைய அருள் இருக்கு. மகாபாரதம் படித்தவர்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த எருக்கஞ்செடியினுடைய மகிமை. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும்போது சூரியனுடைய வெப்பத்தை தடுத்து நிறுத்துவதற்காக எருக்க நிலையை தான் பயன்படுத்துனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த எருக்க நிலைகள்ல சக்தி இருக்கு. அதனால சொல்றேன், எருக்க நிலையை வைத்தால் அந்த வீட்டுல மாந்திரீகம், பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி ஆகியவை விலகிவிடும். அது எப்படிங்க விலகும்? சூரியன் தான் மாந்திரீகத்திற்கு அதிபதி. நாம இப்ப செய்யக்கூடிய மந்திரம், தந்திரம், யந்திரம் இது எல்லாத்துக்கும் அதிபதி சூரிய தேவன் தான். அவருடைய அம்சம் பெற்ற எருகஞ்செடி ஒரு வீட்டில் இருக்கும்போது எப்படி கண் திருஷ்டி வரும், எப்படி ஏவல் வரும், எப்படி பில்லி வரும், எப்படி சூன்யம் வரும்? ஸோ எருக்கஞ்செடி எல்லார் வீட்லையும் வைக்கிறது நல்லது. ஏன்னா சில பேர் வந்து டவுட்டாக கேட்குறாங்க, வெள்ளெருக்க செடி வந்து வீட்டுக்கிட்ட வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. வளர்க்கலாம். எப்படி துளசி செடியை பவித்திரமாக, பவ்யமாக, புனிதமாக நினைத்து வளர்க்கிறீர்களோ, அதற்குரிய விஷயங்களை செஞ்சு வணங்குறீங்களோ, அதே மாதிரி தான் எருக்கன் செடியும் நீங்கள் வணங்க வேண்டும்.
தீட்டு காலங்களிலே தொடாமல் இருக்கணும், வாட விடக்கூடாது, அதை அழகாக பராமரிக்கணும். அப்படி பராமரித்த பட்சத்தில் எருக்கன் செடி நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வளர்க்கலாம், எந்த தவறு இல்லை. எருக்கன் செடி வளர வளர குடும்பத்துக்கு வருமானம் பெருகும், பொருளாதாரம் பெருகும், பணம் சேரும், இதெல்லாம் உண்மைதான். இந்த எருக்கன் செடியில் இருக்கிற அந்த பூக்கள், வெள்ளெருக்கன் பூ, இதனுடைய மகத்துவத்தை சொல்லிலடங்காது. அவ்வளவு மகத்துவம் பெற்றது இந்த வெள்ளெருக்கன் பூ. ஒரு 21 பூவை எடுத்து ஊசியில கோர்த்து மாலையாக்கி அதை பிள்ளையாருக்கு திங்கட்கிழமை தோறும் போட்டுட்டு வந்தீங்கன்னா என்ன நினைச்சாலும் 11 திங்கக்கிழமைக்குள்ள அது நிறைவேறும். வெள்ளெருக்கன் பூ மாலை பிள்ளையாருக்கு போட்டு 2 அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு கும்பிடணும். இப்படி பிள்ளையாருக்கு வெள்ளெருக்கன் பூ மாலை போட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு வணங்கினால் அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சொல்லிலடங்கா நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது எருக்கன் பூ செடி, பூ, இலை, இதெல்லாம் சொல்றேன். இப்போ இந்த கிரகணம், இந்த மாலை அமாவாசை அன்று கிரகணம் எப்போது தொடங்கும்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி மறுநாள் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 நிறைவு பெறுது. இந்த டைமிங்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு கண்ணாடி டம்ளர்ல சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு அதில் வெள்ளருக்கன் பூக்களை போட்டு விட வேண்டும். அந்த தண்ணீரில் வெள்ளருக்கன் பூக்களை போட்டு விடுங்கள். போட்டு இந்த டைமிங்கில் இந்த கண்ணாடி டம்ளர் பார்த்தீங்கன்னா அந்த பூ தண்ணி இதோட சேர்த்து உங்களுடைய வீட்டின் நடுப்பகுதியில் வைக்கணும். சென்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது. நடுப்பகுதியில் வைங்க, சேஃபாக வைங்க. ஏன்னா கண்ணாடி டம்ளரில் வைக்கிறீங்க, சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, இல்லை வீட்டில் பெரியவங்களே நடக்கிறாங்க போகிறாங்க வராங்கன்னா கீழே விழுந்துருச்சுன்னா உடஞ்சி போயிடும். உயரமான இடத்துல கூட வைங்க. சென்ட்ரல் பாயிண்டில் வைக்க முடியலன்னா கொஞ்சம் சைடில் உயரமான இடத்துல கூட வைக்கிற மாதிரி இருந்தால் வைங்க, தப்பு இல்லை, பட் சேஃபாக வைங்க. அதை வச்சுட்டிங்கன்னா இரவு முழுவதும் அந்த கிரகண வேலையில் இந்த ஒரு சேர்க்கை கலந்த திரவியம் வீட்டிலே இருக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ்ஸையும் இந்த கண்ணாடி டம்ளரில் இருக்க அந்த வெள்ளருக்கன் பூ அப்சர்வ் பண்ணிக்கும். இப்படி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே எடுத்து பூச்செடிக்கடியில் ஊற்றிடுங்க. எக்காரணம் கொண்டும் இந்த சாக்கடை, அதேமாதிரி குப்பைகள், இந்த மாதிரி அசுத்தமான இடத்துல ஊற்றக்கூடாது. பூச்செடிக்கடியில் ஊற்றிடுங்க. இதுதாங்க எளிமையான பரிகாரம். இதை நீங்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் செய்யலாம், வீடுகள்லையும் செய்யலாம். இதை செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற கிரக தோஷ பாதிப்புகளும் நீங்குது. எண்ணற்ற கிரக தோஷத்தால் நீங்கள் பாதிப்படைந்திருக்கலாம், கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். அந்த கிரக தோஷ பாதிப்புகளும் உங்களை விட்டு நீங்கி அந்த கெட்ட பலன்கள், திருஷ்டி எவ்வளோ இருக்கு, கண்ணீடு திருஷ்டி இப்படின்னு நிறைய இருக்கு, இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கி நீங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான அனுகூலமான பல்வேறு நன்மைகளை இது பெற்றுத்தரும். இதே சூரிய கிரகண நாள் அன்னைக்கு செய்ய சொல்கிறேன், மற்ற நாளில் செய்யலாமே. சூரிய கிரகண டைமில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது உங்களுக்கு கோடி மடங்கு பலன் என கொடுக்கும். அதுவும் மகாலய அமாவாசை தினத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணத்தில் நீங்கள் செய்யும் போது அதற்கான பலன்கள் கோடி மடங்கல்ல, பல கோடி மடங்கு உங்களுக்கு பலன்களை பெற்றுத்தரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, மாலை அமாவாசை தினத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணத்தில் இதை செய்யுங்கள், நிறைந்த பலனை பெறுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.